ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக இணைவோம் வாருங்கள். இன்றைய சிந்தனையாக உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு என்ற தலைப்பிலே சிறிது சிந்திக்கின்றோம். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்தால், சென்னி என்றால் தம் நம் தலையிலே, உச்சந்தலையிலே இறையோடு இரையாகி நிற்கும் தருணம் தவம். அப்ப எண்ணத்தில் அயரா விழிப்பு நிலை ஏற்படும். அங்க திரிகால ஞானம் பெற முடியும். அதாவது கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு, இவற்றை நம்மால் அறிய முடியும். அதற்கு மனிதன் மனிதனாக வாழ ஏற்றதே இந்த உயிர் இரக்கம். அதாவது எதிர்கால விளைவை நாம் அறிந்து இறை உணர்வு பெற்று அயரா விழிப்பு நிலையிலே வாழும் பொழுது அது கர்மயோக நெறி நிற்கும் வாழ்க்கை. அது பிறவி பயனாகிய அறிவை அறிந்து வாழும் முறை. அதுதான் கடவுள் வழிபாடு, அதுவே உயிர் இரக்கம் என்கின்றார்கள் நம் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அறிஞர்கள். அப்படிப்பட்ட அந்த உயிர் இரக்கம் என்று சொல்லக்கூடிய உயிர் என்று சொல்லும் பொழுது எல்லா உயிர்களிடத்தும் இயங்கிக் கொண்டு இருக்கின்றது அறிவாக, அதுவே இறையாக. அதை அவனில் அணு, அணுவில் அவன், உன்னில் எல்லாம் உன்னை நீ அறி என்கின்றார் மகரிஷி. அவனுக்குள்ளே இருக்கிறது அணுதான், அந்த அணுக்குள்ளே இருக்கிறதும் இறைதான், அது நமக்குள்ளேயும் இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள். அப்பொழுது அங்கே என்ன ஏற்படும்? உயிர் இரக்கம், அன்பும் கருணையும் ஏற்படும். ஆறாவது அறிவினுடைய உச்சம் அப்படின்னு சொன்னால் என்ன? பசி தீர்க்க வழி செய்வது. அதுதான் வள்ளலார் 19ஆம் நூற்றாண்டிலேயே பசியை தீர்ப்பதற்காக உணவை அணையா அடுப்பு இன்றும் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது, மக்களுக்கு பசி தீர்த்து கொண்டு இருக்கின்றது. வள்ளலாரிடம் அன்பும் கருணையும் மிகுந்திருந்தது.
அவர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியிருக்கின்றார். ஒரு ஓரறிவு தாவரம் வாடுவதை கூட அவர் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட அன்புதான் கருணையே நமது மூலதனமாக இருக்க வேண்டும். அன்பற்ற அறிவு வேண்டுமா, அறிவுள்ள அன்பு வேண்டுமா என விவேகானந்தரிடம் கேட்க அவர் அன்பில்லாத அறிவு எனக்கு எதற்கு, அறிவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, எனக்கு அன்பு வேண்டும் என்று கூறினார். அப்போ ஆன்மநேய வழிபாடு அப்படின்னா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்தல் தான், அதுதான் ஜீவகாருண்யம். அப்போ இந்த ஜீவகாருண்யம் இருந்தால் நவகோள்களுமே நமக்கு நன்மைகள் செய்யும். அப்போ பசி துன்பம் போக்குவது தான் உயிர் இரக்கம். அது மனிதனின் பண்பு, அதுதான், அதுவே சிறந்தது. மனிதனாக பிறந்த நாம் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் நல்லதே செய்ய வேண்டும். நாம் இறைவனை நம் நற்செயல்களால் ஒவ்வொரு இயக்கத்திலும் இறைவனின் இருப்பை காண முடியும். அப்போ மனிதர்கள் அடிப்படை நோக்கம் அதுவே. அந்த அடிப்படை நோக்கம் என்பது உயிர் இரக்கம். அதுதான் எல்லா மதங்களிலும் கூறப்படுகின்றது. அதுதான் கடவுள் வழிபாடு. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் வேண்டும். அப்படி வாழும் பட்சத்திலே நம் கடவுள் அதுவே நமது கடவுளின் வழிபாடாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு என்று கூறி நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன். வணக்கம்.